ஒரு ஜாதகத்தில் பணபரஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து லக்னத்துலேருந்து 2வது இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், அப்புறம் 11வது இடம். இப்போ இந்த 2வது இடத்த வந்து நம்ம தனஸ்தானம், அதோட அதிபதியை தனாதிபதி அப்படின்னுவோம். அதாவது நீங்கள் எந்த நிலையில் வருவாயை ஈட்ட போகிறீங்க அப்படின்றத குறிக்கிறது வந்து இந்த 2வது ஸ்தானம். 5ஆம் இடம் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்பிறவி பலன்களால் எப்படி ஒரு தனயோகத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்றத இந்த ஸ்தானமும் இதோட அதிபதியும் குறிப்பாங்க. 8வது இடம்ன்றது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் இது ஒரு திடீர் பண யோகத்தை குறிக்கும். அதாவது எதிர்பாராத விதமாக வரக்கூடிய திடீர் பண லாபங்கள் எல்லாமே 8வது இடத்தை குறிக்கும். 11வது இடம் நீங்கள் ஈட்டுற வருவாயால் எந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் நீங்கள் இருக்க போகிறீங்க, அதாவது சொத்து பத்துக்கள்லாம் எப்படி வாங்க போகிறீங்க, இது எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து இந்த 11வது இடம். இப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 2க்கும் 11க்கும் புதனே வராரு, 5க்கு 8க்கும் குருவே வராரு. இவங்க 2 பேரும் நல்ல நிலையில் இருந்தாலே போதும், ஆட்சி உச்சம் கூட தேவையில்லை. ஒரு நட்பு நிலையில் நண்பர்களோடு இருந்தாலே இந்த லக்னத்துக்கு தனத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்றது தான் உண்மை.